எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னா மனநோயாளிகளை அப்படி ஒன்றும் இல்லை இல்லை சரியானது சரி தவறுனா தவறு ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பத்தி சொல்லியிருக்கார் இது எப்படி பாருங்க அவர் ரொம்ப நாள கண்காணிச்சிட்டு தானே இருக்காரு புதுசாக கண்காணிக்கிறாங்கல்ல எங்களை அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுகளை முக்கியமாக சொல்றது வந்து சொல்லிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட முறையில பேச பாக்குறது அந்த கருத்து மோதல் இருக்கிறது எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தகத்தை கொண்டு போகும்போது அது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க நேரம் சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன் அதன்படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்துல பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சு தேர்தல நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியா வந்து தனிச்சு நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும்போது நீங்க திடீர்னு இத பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டை ஆள்றாரு ஏற்கனவே என்ன ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்க பிரிவினைவாத இயக்கமா இல்லையானா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தகுதியே எல்லாமே நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுக்கடா இவ்வளவு இவ்வளவு வழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா இந்தி ஹிந்தி படிங்கிறது ஹிந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிஸ் எப்படி வருது எப்படி வருது அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலேயே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாக்கப்படனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டுந்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்குலாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவா பேசுறதுக்கு வழக்கு எடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டிலும் எத்தனை வருஷம் இருக்க எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் தம்பி ஆகணும் கீழே ஆனா நான் தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளவு பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில வருதே எப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது எப்படி நீ தான் ரகசியம் பாராட்டிய நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் வேலையை என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்க சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ நீ என்ன என்ன பண்ணிடுவா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லி ஆட்ரால் நீ ஒரு ஐபிஎஸ்ஸு